அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் Al Bayyinah School சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் புனிதமான வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசு அதனுடைய மொழிபெயர்ப்பு விளக்கங்கள் என்று ஒரு சாராம்சமாக பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு பனிரெண்டாம் நாள், பனிரெண்டாம் ஜுசுவிலே இருந்து சில விஷயங்களை பார்க்கின்றோம். அல்லாஹ் இந்த ஜுசுவை துவங்குகின்ற போது வமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வ யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா குல்லும் ஃபீ கிதாபியும் முபீன் என்று சொல்கிறான். உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத உயிரினமே பூமியில் இல்லை. அவை உயிருடன் வாழ்கின்ற இடத்தையும் அவை இறந்த அடங்கும் இடத்தையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். இவை யாவுமே லவ்ஹுல் மஹஃபூல் என்ற பதிவு புத்தகத்தில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். உலகத்தில் ஒரு பிரிவினருக்கு உணவு கொடுக்க முடியும், ஒரு மாவட்ட சார்ந்தத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு கொடுக்க முடியும். இதற்கு மேல் அதிகரிக்கின்ற போது அதில் எவ்வளவோ குறைபாடுகள் வந்துவிடும். இந்த குறைவானவர்களுக்கு உணவு கொடுப்பதிலேயே நிறைய குறைபாடுகள் வந்துவிடுகின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக உலகளாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாகட்டும் மற்ற ஜீவராசிகளாகட்டும் இவை யாவற்றுக்குமே அல்லாஹு தாலா உணவளிக்கிறான். அந்த வாழ்வாதாரத்திற்கு உண்டான பொறுப்பை அவனே எடுத்துக்கொண்டிருக்கிறான் என்கின்ற செய்தியைத்தான் இன்றைக்கு இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலே நூஹ் நபியை குறித்தும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்தும் சாலிஹ் நபியை குறித்தும் இப்ராஹிம் நபியை குறித்தும் லூத் நபியை குறித்தும் ஷுஐப் நபியை குறித்தும் மூசா நபியை குறித்தும் சொல்லியிருக்கிறான். சுமார் ஏழு நபிமார்களுடைய வரலாறு இந்த அத்தியாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே முதல் முதலாவதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை குறித்து, வரலாறு குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலக்கத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி இன்னீ லக்கும் நதீரும் முபீன். மெய்யாகவே நாம் நூஹை அவருடைய மக்களிடத்திலே நாம் தூதுவராக அனுப்பி வைத்தோம். அவர் அந்த மக்களை நோக்கி, நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன் என்று குறிப்பிடுகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரச்சாரம் என்பது சர்வசாதாரணமான ஒன்றல்ல. குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த தூதுத்துவ பணியிலே ஈடுபட்டார்கள். குறிப்பிட்ட அளவுக்கு குறைவானவர்கள் மாத்திரம்தான் இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால பிரச்சாரத்திலே ஈமான் கொண்டார்கள் என்கின்ற செய்தியையும் வேதமறை குர்ஆன் வாயிலாகவே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி அவர்கள் எடுத்துக்கொண்ட பன்னூற்றுக்கணக்கான ஆண்டு காலம் முழுமையான புரோஜனத்தை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மக்கள் பரிகாசம் செய்தார்கள். இந்த நிலையிலே அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, உங்களை ஏற்றுக்கொள்ளாத நம்பிக்கை கொள்ளாத மக்களுக்கு நாம் வேதனையை இறக்க இருக்கிறோம், எனவே நீங்கள் ஒரு கப்பலை செய்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய தண்ணீர் வந்து அந்த கப்பலை சுமந்து ஈமான் கொண்டவர்கள் மாத்திரம் அந்த கப்பலிலே ஏறுமாறு உண்டான காரியத்தை நீங்கள் சரியாக செய்து விடுங்கள், கப்பல் கட்டுகின்ற அந்த பணியை துவங்குங்கள் என்று அல்லாஹ் அறிவுறுத்தினான். அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டி முடித்தார்கள். அந்த கப்பலிலே ஈமான் கொண்டவர்கள் மற்றும் ஜீவராசிகளிலே இருந்து ஜோடி ஜோடிகளாக சிலவற்றை ஏற்றப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நாளிலே பூமி நீரால் பொங்கியது. அந்த வேளையிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொன்னான், நூஹே, நீங்கள் இந்த கப்பலிலே ஏறி அமர்ந்து கொண்டீர்கள் அல்லவா, எனவே நீங்கள் சொல்லுங்கள், பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, நிச்சயமாக அல்லாஹுடைய திருநாமத்தை கூறி இதில் நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக என்னுடைய இரட்சகன் மிக்க மன்னிப்பவன் மிக்க கருணையுடையவன் என்ற அந்த செய்தியையும் அல்லாஹ் சொன்னான். கப்பல் வெள்ளத்திலே நீரிலே மிதக்க துவங்கியது. அந்த வேளையிலே தன் குடும்பத்திலே உள்ளவர்கள் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் அந்த வெள்ளப்பிரளயத்திலே அடித்து செல்லப்படுகின்ற போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து, வா, இந்த கப்பலில் ஏறிக்கொள் என்று அழைக்கின்றார்கள். ஆனால் அவருடைய மகன், நான் உயரமான மலை மீது ஏறி என்னை பாதுகாத்துக் கொள்வேன் என்று கூறி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு விலகி விடுகிறான். அல்லாஹுடைய தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், என்னுடைய மகன் தண்ணீரிலே மிதக்கிறானே, தண்ணீரிலே மூழ்கி போய் விடுவானே என்று சொன்னபோது அல்லாஹு தாலா உங்களுடைய தெய்வ கொள்கையை, ஏகத்துவத்தை உங்கள் மகன் ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே அவன் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவன் இல்லை என்ற ரீதியிலே அல்லாஹ் பதில் சொன்னான். அந்த மகன் தண்ணீரிலே மூழ்கினான் என்பதைத்தான் குர்ஆனுடைய இந்த வரலாறு சொல்கிறது. சில நாட்களுக்கு பின்பாக அந்த கப்பல் ஜூதி என்கின்ற மலையினுடைய உச்சியிலே தரை ஒட்டியது. அங்கே இருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய கூட்டத்தினர்களும் கீழே இறங்கி வந்து புதிய வாழ்வியலை துவங்கினார்கள். இதற்கு சரியான சான்றுகள் அறிவியல் உலகத்திலே கண்டுபிடித்திருக்கிறார்கள். கடந்த நூற்றாண்டுக்கு பின்பாக நடைபெற்ற ஒரு யுத்தத்தின் போது அந்த ஜூதியினுடைய மலையின் மீது ஒரு புதிய தோற்றமளிக்கக்கூடிய ஒரு வாகனத்தை பார்த்தார்கள். ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட போது அது ஜூதி மலையிலே ஒதுங்கிய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் என்றும், அந்த கப்பல் கோபர் என்கின்ற மரத்தினால் செய்யப்பட்டது என்றும், அல்லாஹுடைய தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கப்பல் குறித்து உண்டான ஆய்வை தெளிவுபடுத்திய செய்திகளையும் இன்றைக்கு உண்டான வரலாறுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதே போன்று அல்லாஹு தாலா தன் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே, ஆது கூட்டத்தார்களுக்கு மத்தியிலே ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பினான் என்ற செய்தியை சொல்கிறான். ஆது கூட்டத்தார்கள் மிகப்பெரிய பலசாலிகள், பலமுள்ளவர்கள். மலையை குடைந்து, மலை கல் மலை, அந்த மலையை குடைந்து அதற்குள்ளே தங்களுடைய இருப்பிடங்களை அமைத்துக் கொண்டு வாழத் துவங்கினார்கள். அந்த அளவிற்கு பலமிக்கவர்கள், வலிமையான உடலமைப்பை பெற்றவர்கள்.
அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பி வைத்தான். அந்த மக்களுக்கு மத்தியிலே உங்களிடத்திலே நான் சொல்வதற்கு எந்த விதமான கூலியையும் கேட்கவில்லை, நீங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அந்த மக்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வார்த்தைகளை செவிமடுக்கவில்லை. எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அந்த மக்களை அழித்தொழித்தான் என்கின்ற செய்தியைத்தான் இந்த வேதமறையினுடைய வசனங்கள் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அடுத்து அல்லாஹு தாலா இந்த மக்களுக்கு மத்தியிலே சமூக கூட்டத்தார்களின் பக்கம் சாலிஹ் நபியை அல்லாஹு தாலா அனுப்பி வைத்தான். அந்த மக்களுக்கு மத்தியிலே கடுமையான ஒரு போராட்டத்தை சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த மக்கள் ஒரு கர்ப்பமான பெண் ஒட்டகை ஒன்று வெளியிலே வர வேண்டும், அது மலை பாறைக்குள்ளே இருந்து வெளிப்பட வேண்டும், அந்த பெண் ஒட்டகம் வெளியே வந்தபோது உடனே குட்டி போட வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் எங்களுக்கு வெளிரங்கமாக காட்டினால் உங்களை நம்பிக்கை கொள்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அதிசயத்தை அல்லாஹ் செய்து காட்டினான். பெண் ஒட்டகை நிறமாத கர்ப்பிணியாக வெளிப்பட்டது. வெளியிலே வந்தபோது அந்த மக்களுக்கு மத்தியிலேயே குட்டியை ஈன்றது. ஆனாலும் அந்த மக்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்ததற்கு பின்பும் ஈமான் கொள்ளவில்லை. அந்த பெண் ஒட்டகத்தை கொன்று ஒழித்தார்கள் என்பதைத்தான் இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி வைத்திருக்கிறான். இந்த சூழ்நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மக்களுக்கு கடினமான தண்டனையை கொடுத்தான். அந்த தண்டனையினுடைய விளைவாக அந்த மக்கள் தங்களுடைய குறிப்பிட்ட வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்கின்ற விரல் விட்டு எண்ணுகின்ற அந்த நாட்களுக்கு மத்தியிலேயே அவர்கள் இறந்து போனார்கள் என்பதையும், ஃபலம்மா ஜா அம்ருனா நஜ்ஜயினா சாலிஹவ் வல்லதீன ஆமனு மாஹு, சாலிஹையும் அவரோடு நம்பிக்கை கொண்டார்களே அப்படிப்பட்டவர்களை மாத்திரம் நாம் பாதுகாத்தோம் என்று அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தியதோடு மாத்திரமல்லாமல், ஃபஅஹதல்லதீன ஸலமு ஸைஹத்து ஃபஅஸ்பஹு ஃபீ தாரிஹிம் ஜாசிமீன், அவர்கள் தங்களுடைய வீடுகளிலே வரம்பு மீறியவர்கள் என்கின்ற காரணத்திற்காக வேண்டி இடி முழக்கத்தின் மூலமாக கொல்லப்பட்டார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வலக்கது ஜாஅத் ருசுலுனா இப்ராஹீம பில் புஷ்ரா, இப்ராஹிம் நபியிடத்திலே நம்முடைய தூதர்கள் வந்தார்கள், வந்து ஒரு சுப செய்தியை சொன்னார்கள். காலு சலாமன், இப்ராஹிம் நபிக்கு சலாம் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள். ஃபமா லபிஸ அன் ஜாஅ பி ஐஜிலின் ஹனீதின். பொதுவாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை யார் பார்க்க வந்தாலும் ஃபர்ஸ்ட் விருந்து உபசரிப்பு கொடுப்பாங்க.
வந்திருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அல்லாஹுடைய வானவர்கள், மலக்குமார்கள். மலக்குமார்கள் எதையும் சாப்பிட மாட்டார்கள், குடிக்க மாட்டார்கள், ஆசாவாசங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். இவர்கள் மனித தோற்றத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தார்களை சந்திக்க வருகின்றார்கள். ஒரு சுப செய்திக்காக வருகிறார்கள். இஸ்ஹாக் என்கின்ற ஒரு ஆண் குழந்தை உங்களுக்கு பிறக்கும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி இடத்திலே அந்த சுப செய்தியை சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகின்ற போது அந்த அம்மா சொல்றாங்க, நானோ வயது முதிர்ந்த கிழவியாக போய்விட்டேன், மாதவிடாய் நின்றுவிட்ட என்னுடைய உடலியல் அமைப்பு இருக்கின்ற போது எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்ற ஆச்சரியத்தோடு கேட்டார்கள் என்பதையும் இந்த குர்ஆனுடைய வரலாறாகவே அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே மலக்குமார்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருந்து தயார் செய்து வைத்தபோது அவர்கள் அதன் பக்கம் தேவையில்லாதவர்களாகவே தேவையாகாமலே இருந்தார்கள். மலக்குமார்கள் குடிக்க மாட்டார்கள், உண்ண மாட்டார்கள் அல்லவா? அவர்களுக்கு மத்தியிலே சாப்பாட்டை வைத்தால் எப்படி சாப்பிடுவார்கள்? எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பயமா போச்சு. அப்ப சொன்னாங்க, நாங்கள் அல்லாஹ்வால் அனுப்பி வைக்கப்பட்ட வானவர், எங்களை பார்த்து பயப்படாதீங்க, எங்களுக்கு போய் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களே, நாங்கள் எப்படி சாப்பிட முடியும் என்று விளக்கமளித்தார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த அத்தியாயத்தின் வாயிலாக, இந்த ஜுஸ்வின் வாயிலாக அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலம்மா ஜாத் ருசுலுனா லூத்தன் சி அபிஹிம் வலாக பிஹிம் தர்ஆ என்று குறிப்பிடுகிறார். இப்ராஹிமிடமிருந்து நம்முடைய தூதர்கள் லூத் நபியிடத்திலே வந்தபோது அவர் அந்த வானவர்களை தம் மக்களிடமிருந்து எப்படி பாதுகாப்பது என்று கவலைக்குள்ளாகி அவரது மனம் சுருங்கி இது மிக நெருக்கடியான நாள் என்று கூறினார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் ஓரின சேர்க்கையிலே ஈடுபட்டார்கள். எனவே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க மலக்குமார்கள் வந்தபோது அழகிய தோற்றத்திலே உள்ளவர்களை பார்த்து அவர்கள் தவறான எண்ணம் கொண்டார்கள். அதை குறித்து தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த வேளையிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அந்த வானவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி சரியான ஒரு ஒரு வழியை அல்லாஹ் முன்னெடுப்பு செய்தான். அந்த வழியினுடைய அடிப்படையிலே அந்த மக்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கடுமையான முறையிலே தண்டித்தான். நம்முடைய கட்டளையினுடைய நேரம் வந்ததும் அவர்களுடைய ஊரை தலைகீழாக கவிழ்த்து விட்டோம். அதற்கு முன்னர் அவர்கள் மீது சுடப்பட்ட செங்கற்களை மலை போல் பொழியச் செய்தோம் என்று குறிப்பிடுகிறான். ஓரின சேர்க்கையிலே ஈடுபட்டதற்காக வேண்டி அந்த மக்களை அல்லாஹு தாலா தலைகீழாக அந்த ஊரை புரட்டினான். அவர்கள் மீது சுடப்பட்ட செங்கற்களை கொண்டு அவர்களை அழித்தோம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அடுத்து அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து குறிப்பிடுகின்றான். வைதா மதியன அஹாஹும் ஷுஐபா, மதியன் என்ற அந்த பிரதேசத்திற்கு ஷுஐபை நாம் அல்லாஹுடைய தூதராக அனுப்பி வைத்தோம். அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே தெளிவானதொரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக வேண்டி முற்பட்டார்கள். அந்த மக்கள் வியாபார ரீதியாக எடையிலே மோசடி செய்பவர்களாகவும் அளவையிலே மோசடி செய்பவர்களாகவும் இருந்தார்கள். அந்த மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து, இந்த பாவத்திற்கு நீங்கள் சரியான முறையிலே வேதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் என்றெல்லாம் கண்டித்த அந்த செய்தியையும் அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் அர்சல்னா மூசா பி ஆயாத்தினா ஒ சுல்தானி முபீன். நம்முடைய வசனங்களுடனும் தெளிவான அத்தாட்சியுடனும் மூசாவை நம்முடைய தூதராக அனுப்பினோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே எப்படியெல்லாம் இழிவுபடுத்தப்பட்டார்கள், எப்படியெல்லாம் அந்த சமுதாய மக்களால் வஞ்சிக்கப்பட்டார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே குறிப்பாக இந்த ஜுசுவை அடிப்படையாக கொண்டு பல நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லித்தந்தான் என்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஹூத் என்கின்ற அத்தியாயத்தின் வழியாக சுமார் ஏழு நபிமார்களுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லியதோடு மாத்திரமல்லாமல் அந்த நபிமார்கள் இந்த உலகத்திற்கு எந்த நோக்கத்திற்காக வேண்டி வந்தார்கள், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றும் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு வந்தார்கள். அதிலே குறைந்த மக்களைத்தான் தன்னுடைய ஈமானுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே தெளிவுபடுத்துகிறான். அடுத்து அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலேயே சூரத்து யூசுப் என்கின்ற ஒரு அத்தியாயத்தை துவக்குகிறான். இதை குறித்து அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்ற போது அஹசனல் கசஸ் என்று குறிப்பிடுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாற்றை குறித்து அல்லாஹ் சொல்கின்ற போது நஹனு நகுஸ்ஸு அலைக்க அஹ்சனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக்க ஹாதல் குர்ஆன். நாம் ஒரு அழகிய வரலாற்றை உங்களுக்கு எடுத்தோதுகின்றோம், எடுத்துச் சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பிறந்த சகோதரர்கள் மூலமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்பட வேண்டுமா அல்லது கிணற்றிலே தூக்கி எறியப்பட வேண்டுமா என்ற ஒரு பொறாமையின் அடிப்படையிலே தீர்மானிக்கப்பட்டு அவர்களை கொல்ல வேண்டும் என்றும் அவர்கள் நாடு கடத்தப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கிணற்றுக்குள்ளே போடப்பட வேண்டும் என்றும் சகோதரர்கள் மூலமாகவே அல்லாஹுடைய தூதராக வர இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிறு பிராயத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு சோதனை ஏற்பட்டது. அதற்குண்டான காரணம் அவர்கள் கனவிலே சில காட்சிகளை பார்த்தார்கள். அதை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது, இன்னி ராயித்து அஹத அஷர கௌகபம் வஷம்ஷவல் கமர ராயித்துஹும் லீ சாஜிதீன். நான் கனவிலே பதினோரு நட்சத்திரங்கள் எனக்கு சஜிதா செய்வதாகவும் சந்திரனும் சூரியனும் எனக்கு மரியாதை செய்வதாகவும் நான் பார்த்தேன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கண்ட கனவை தன்னுடைய தகப்பனாரிடத்திலே சொன்ன செய்திகளை அடிப்படையாக கொண்டு அந்த கனவின் மூலமாக அவர்கள் உலகத்திலே மிகப்பெரிய ஏற்றம் பெற இருக்கிறார்கள். கனவுக்கு உண்டான வியாக்கியானத்தை சொல்கின்ற ஒழுக்க நெறியுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற இருக்கிறார்கள். ஒரு நாட்டிலே ஏற்பட்ட கடுமையான பஞ்சம் நீக்கப்படுவதற்கு அந்த நாட்டின் உணவு மந்திரியாக நியமிக்கப்பட்டார்கள் என்பது போன்ற வரலாறுகள் இந்த ஜுசுவிலே எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இத்தகைய வரலாறுகளில் இருக்கக்கூடிய படிப்பினைகளை அறிந்து கொண்டு குர்ஆனை ஓதி அதில் இருக்கக்கூடிய வரலாறுகளை புரிந்து கொண்டு படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கை சீர்திருத்தம் பெறுவதற்குண்டான சரியான முடிவாக வைத்துக்கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் வாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.